Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து silver என்றைக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக அன்றைக்கி கோல்டும் வாங்கினேன், சில்வரும் வாங்கினேன். gold வாங்கின வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு ஒரு கிராம் silver எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. ஒரு கிராம் வந்து நூறுரூபா. நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இருபது கிராம் வாங்கியிருக்கேன். அப்போ இருபது கிராம் இன்ட்டு நூறுரூபா அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய். சில்வரோட ரேட் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய். அதுக்கு வேஸ்டேஜ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சி பைசா அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ நான் இருபது கிராம் வாங்கினேன். இருபது கிராம் இன்ட்டு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சி பைசா அப்படின்னா எனக்கு வந்து டோட்டலாக இருபது கிராமுக்கு முப்பத்தஞ்சு ரூபா வந்து வேஸ்டேஜ் வந்திருக்கு. ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா மொத்த அமௌண்ட்டு, நம்மளோட வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ப்ளஸ் சில்வரோட அமௌண்ட்டு ரெண்டையும் சேர்த்து அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் வந்து எனக்கு சிக்ஸ்டி ஒன் ருபீஸ் வந்தது. அப்போ டோட்டலாக வேஸ்டேஜ் அண்டு ஜிஎஸ்டி இது ரெண்டு மட்டுமே எனக்கு வந்து தொண்ணூத்தாறு ரூபா வந்தது. நூறுரூபாய்க்கு நாலு ரூபா கம்மி. அதாவது ஒரு கிராம் silver வாங்குற அளவுக்கான அமௌண்ட் வந்து வேஸ்டேஜ் அண்டு ஜிஎஸ்டியில் போயிடுச்சு, நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் போயிடுச்சு. இதுதான் அந்த gold காயின். இது வந்து எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் பாக்ஸில் தான் அவங்க வந்து பேக் பண்ணி தராங்க. நான் வந்து silver காயினாக வாங்காமல் பாராக வாங்கிட்டேன். ஏன்னா அதில் வந்து அந்த சில்வருக்கான பியூரிட்டி சிம்பிள் எல்லாமே இருந்தது பாரில். பட் காயினில் வந்து அந்த மாதிரி எந்த சிம்பிள்ஸும் இல்லை. எனக்கு காயின் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுல வந்து பியூரிட்டி சிம்பிள் இல்லை. இன்னொன்று அதுக்கான இதுவுமே கம்மியாக வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருந்துச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு. பார் அப்படின்னா இது வந்து பியூர் silver அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தது. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதில் எழுதியிருக்கு பாருங்கள், ten grams triple nine fine silver அப்படின்னு எழுதியிருக்கு கீழே. அந்த ஃபைன் silver அப்படிங்கிறது தான் பியூர் silver அப்படின்னாங்க. நம்ம வந்து கோல்டுக்கு எப்படி பியூரிட்டிக்கு வந்து நைன் ஒன் சிக்ஸ் சொல்கிறோமோ அதே மாதிரி சில்வருக்கு வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் அந்த பியூர் சில்வருக்கான அந்த சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ நான் அதோட பில்லை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நான் வந்து fourteen one two thousand twenty five, அதாவது இந்த பொங்கலுக்கு தான் நான் வந்து கடைக்கு போயிருக்கேன். அன்றைக்கி gold rate sorry silver rate பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோன்னு பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸு. silver பார் வந்து ரெண்டு பார் வாங்கியிருக்கேன். ஒரு பார் வந்து ஒம்பது கிராம் தொள்ளாயிரம் மில்லிகிராம் இருக்குது. இன்னொரு கிராம் பார்த்தி இன்னொரு பார் பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிராம் எழுபது மில்லிகிராம் இருக்குது. ஸோ இதுதான் இதோட ரேட்டு. இதுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா one point seven five per gram. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சி பைசா வேஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் இதோட பில்லு. பதினாலாம் தேதி silver ரேட் பார்த்திங்க அப்படின்னா நூறுரூபா. இன்றைக்கி பார்த்திங்க இன்றைக்கி பதினாறாம் தேதி இன்றைக்கி பார்த்திங்கன்னா silver ரேட் வந்து நூற்றி மூணு ரூபா, கிராமுக்கு ரெண்டு ரூபா கூடியிருக்கு. ஸோ அதோட கால்குலேஷன் பாருங்கள். இன்றைக்கி நான் போய் இந்த silver வாங்கியிருந்தேன் அப்படின்னா எவ்வளோ வந்திருக்கும்னா, இருபது கிராம் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இரு ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா வந்திருக்கும். அன்றைக்கி நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி வந்து ஒரு அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கும் சில்வரோட ரேட் மட்டும். இதில் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்துருந்தேன் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற மாதிரி இருக்கும். சில்வரை பொறுத்த வரைக்கும் நமக்கு உடனே profit கிடைக்காது. gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா பதினாலாம் தேதியை விட இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆனால் silver பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா தான் கூடியிருக்கு. ஸோ சில்வரில் வந்து நமக்கு ரொம்ப லேட்டாக தான் வந்து நம்மளால் profit பார்க்க முடியும். பட் கோல்டில் வந்து சீக்கிரமாக நம்மளால் profit பார்க்க முடியும். சில்வரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸாக வாங்காமல் ரிங்கு இல்லை செயின் இந்த மாதிரி கொலுசு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்காமல் நம்ம வந்து காயினில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி திங்ஸுக்கெலாம் வந்து நம்ம ரிட்டன் கொடுக்கும்போது நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து லெஸ் பண்ணி தான் நமக்கு எடுக்கிறாங்க. பட் இந்த மாதிரி பியூர் silver கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே எடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் லெஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பத்து கிராம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா எனக்கு அது எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்கன்னா பத்தில் ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நமக்கு அதை வந்து எடுத்துக்கிறாங்க. சில்வரை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் silver ரேட் வந்து ஒரு கிராம் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் இருந்தது. இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி மூணு ரூபாய்க்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ சாலிடாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் இதுவே நம்ம கோல்டில் போட்டோம் அப்படின்னா gold ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் gold ரேட் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா, silver ரேட் கொஞ்சம் கம்மி. ஸோ நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி சில்வரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுலேயுமே நமக்கு நல்ல லாபம் இருக்க தான் செய்யுது. நமக்கு வந்து கோல்டோட ரேட் வந்து ஜாஸ்தி, அதனால் அதில் வந்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். gold investment தான் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அதை தான் நான் சொல்லுவேன். செகண்டரியாக தான் நான் வந்து silver investment சொல்லுவேன். ஏன்னா இதுவுமே வந்து profit இருக்க தான் செய்யுது. பட் கொஞ்சம் லேட் ஆகுது. இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மி. silver ரேட் இப்போ தான் கிராம் நூறுரூபாயில் இருக்குது. இன்னும் இது வந்து ஒரு கிராம் ஆயிரம் ரூபாய் வரணும் அப்படின்னா இன்னும் பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ ஆகலாம். ஸோ gold gold வந்து சீக்கிரமாக இதுவாகிட்டுருக்கு. silver வந்து கொஞ்சம் லேட்டாக நமக்கு profit கொடுக்கும். ஸோ ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட்டபிள் தான். இப்போ நம்ம கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு gold வாங்கணுன்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம் வாங்கலாம். அதுவே silver வாங்கணும் அப்படின்னா டென் கிராம்ஸ் வாங்கலாம். இப்போ ஹண்ட்ரட் மில்லிகிராம் காயின் வந்து ஒரு வருஷத்தில் ஒரு நூறுரூபா நமக்கு profit கொடுக்குது அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஒரு கிராம் ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம் வந்து நமக்கு எவ்வளோனா ஒரு நூறுரூபா profit கொடுக்கும். அதையே நம்ம வந்து சில்வரில் பார்த்தோம் அப்படின்னா silver வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கிராம் வந்து பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆனால் கூட நம்ம வந்து பத்து கிராம் வாங்கியிருக்கோம். அப்போ அதுலேயும் நமக்கு நூறுரூபா profit இருக்கும். கோல்டில் வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராமில் கிடைக்கிற லாபம் வந்து நமக்கு சில்வரில் டென் கிராம்ஸில் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து silver அதிகமாக வாங்கி நம்ம சேவ் பண்ணும்போது இதுலேயும் கண்டிப்பாக profit இருக்க தான் செய்யுது.
நான் வந்து இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து silver சேவிங்ஸும் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த இயரோட எண்டிங்கில் நான் எவ்வளோ gold savings பண்ணுறேன், எவ்வளோ silver savings பண்ணுறேன், அதில் எந்த அளவுக்கு profit இருக்குது, சில்வரில் வந்து நமக்கு அதிகளவு profit கிடைக்குதா இல்லை கோல்டில் அதிகளவு profit கிடைக்குதா அப்படிங்கிறத இந்த இயரோட எண்டில், ஏன்னா நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன், இது ஒன் இயர் கழித்து தான் இதோட அந்த ரேட் தெரியும் நமக்கு, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற ரேட் தெரியும். இப்போ உடனே உடனே நம்ம சொன்னோன்னா அது கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்காது. ஏன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து ஹண்ட்ரட் இருந்தது, அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ வந்திருக்கு, நாளைக்கு மறுபடியும் ஹண்ட்ரட் கூட ஆகலாம். ஸோ நம்ம எப்படியும் ஒன் இயர் ப்ராசஸில் இருக்கணும். ஒன் இயர் வெயிட் பண்ணால் தான் அதோட கரெக்டான இதை நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் இந்த இயரோட எண்டிங்கில் இது வந்து ப்ராஃபிட்டாக லாஸாக அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக profit தான் இருக்கும், loss இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட இந்த savings ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இதையே. இந்த சேனலில் நான் நிறைய money savings videos and gold savings videos then budget videos இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.